புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே நகராட்சி அறந்தாங்கி நகராட்சியாகும். அறந்தாங்கி நகர கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் ஆனது அறந்தாங்கி நகராட்சியின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த பேருந்து நிலையத்திற்கு நாள் ஒன்று இருக்கு 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் மூலம் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும், வணிகர்களும், பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ மாணவியரும் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். இந்த பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளில் ஒன்றான இலவச கழிவறையானது தொடர்ந்து 3 மாதங்களுக்கு மேலாக மோட்டார் பழுது என்ற பெயரில் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழலில் பூட்டு போட்டு காட்சி பொருளாக உள்ளது. ஆனால் சிறுநீர் கழிக்க 5 ரூபாயும் மலம் கழிக்க 10 ரூபாயும் என்று வசூலிக்கப்படும் கட்டண கழிவறை மட்டும் தண்ணீர் வசதியோடு தினசரி செயல்பட்டு வருகிறது. கட்டண கழிவறைக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் வசதி ஏன் இலவச கழிவறைக்கு கிடைக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் இடையே கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இக்க கழிவறை தேவைகள் குறித்து தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட நகராட்சி தலைமை அதிகாரிகளிடமும் தகவல் தெரிவித்தும் இது குறித்து எவ்வித நடவடிக்கைகளும் முயற்சிகளும் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே உடனடியாக பேருந்து நிலையத்தில் பயனளிக்காமல் காட்சி பொருளாக காட்சியளிக்கும் இலவச கழிவறை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்களும் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லும் பயணிகளும் ஏக்கத்துடன் தெரிவிக்கின்றனர்.